அந்த காலத்துல கட்டுன கோட்டைகள், கோவில்கள் இதுல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நுழைவாயில்கள், ஏறி செல்லக்கூடிய படிக்கட்டுகள், சுற்றி இருக்கக்கூடிய தூண்கள், இதுலெல்லாம் ஒரு மிருகம் இருக்கும். அந்த மிருகம்தான் யானை. இந்த யானைகளை ஏன் அவங்க நுழைவாயில்கள்ல செல்லக்கூடிய இடங்கள்ல வச்சிருக்கிறாங்க? அந்த காலத்துல எல்லா நேரங்கள்லையும் யானைகள் போருக்கு போகல, எல்லா யானைகளும் போருக்கு போகல. சில யானைகள் வயது இல்லாமல் இருக்கும், சில யானைகள் வலிமை இல்லாமல் இருக்கும், சில யானைகள் பயிற்சி இல்லாமல் இருக்கும், சில யானைகள் வயிற்றில் குட்டியோடு இருக்கும். இந்த மாதிரியான யானைகளும் போருக்கு போயிடாது. அதே மாதிரி எல்லா நேரங்களிலும் போர்ங்கிறது நடக்காது. அந்த மாதிரி நேரங்களில் இந்த யானைகள் அப்படிங்கிறது சமூக பணிகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டது. கோவில் திருப்பணிகளுக்கும், ஏரி குளங்கள் வெட்டுறதுக்கும், கட்டிடங்கள் கட்டுறதுக்கும், விவசாயத்துக்கும் இந்த யானைகள் வந்து பெரும் பங்காற்றி இருக்கு. அப்பேற்பட்ட இந்த யானைகள் வந்து நம்ம தமிழர்களுடைய வாழ்வியல்ல ஒரு ரொம்பவுமே ஒன்றி உறவாடின ஒரு உயிரினம் அப்படின்ட்டும் சொல்லலாம். இந்த கோவில்களுக்கு நம்ம போனாலும் சரி, கோட்டைகளுக்கு நம்ம போனாலும் சரி, உள்ளக்க இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அரசன், இல்லைன்னா ஆண்டவன். அவங்கள நம்ம பார்க்க போறோம். அப்போ அந்த இடத்துல இருந்து யாரு வரவேற்றா சரியா இருக்கும் அப்படின்னா பலமும் வலிமையும் வாய்ந்த மிருகம் இருந்தாதான் அது நல்லா இருக்கும். மிருகங்கள்ல அவ்வளவு பலமா இருக்கக்கூடிய ஒரு மிருகம் அப்படின்னா யானை தான். அந்த பிரம்மாண்டமான யானைகள் நம்மளை வரவேற்குது. நாம உள்ளக்க போனோம் அப்படின்னா அந்த யானையை விடவும் பிரம்மாண்டமான ஒருத்தரை நம்ம அங்க பார்க்கலாம் அப்படிங்கிற பொருள் படதான் இந்த யானைகள் அப்படிங்கிறது அங்க இருந்திருக்குது. இது போன்ற தகவல்களுக்கு kaaviya thalaivan சேனலுக்கு ஆதரவு தாங்க. நான் சசிகுமார், நீங்கள் காண்பது kaaviya thalaivan. நன்றி, வணக்கம்.